நீங்க யூஐடி காலேஜ் பக்கத்துல நல்ல ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க.
பெரிய நாயக்கன் பாளையம்ல இருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் டிராவலிங்ல தாங்க இந்த 32 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட் லொகேட் ஆயிருக்கு. 178 பிளாட்டா பிரிச்சிருக்க ஒவ்வொரு பிளாட்டும் 11 சென்ட்ஸா நமக்கு கொடுத்திருக்காங்க. இயர் சேலா தோட்டம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கிற பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபார்ம் லேண்ட் ஃபுல்லாவே தேக்கு மர தோப்பு தாங்க. அண்ட் கிரவுண்ட் வாட்டர் லெவல் 60 அடியில இருந்து 90 அடிக்குள்ளேயே நல்ல குடிநீர் வர மாதிரியான லொகேஷன்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ஃபார்ம் லேண்ட் முனிசிபாலிட்டி ஏரியால தாங்க லொகேட் ஆயிருக்கு. ஃபார்ம் லேண்ட் பக்கத்திலேயே UIT college, Nova school and college, Varahi Amman கோயில், தன்னாசியப்பர் கோயில்னு டெவலப்டான லொகேஷன்ல தாங்க நம்ம செல்வி இல்வி ஃபார்ம் லேண்ட் லொகேட் ஆயிருக்கு.
15லேருந்து 18 தேக்கு மரம் வருது. எல்லாமே நாட்டு தேக்கு மரம் தான் உள்ள கொடுத்துருக்கோம். நல்ல ஒயிட் டிரைவேஸ் கொடுத்துருப்போம். எல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ஃபீட்டுன்னா ஸ்டார்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. 30 ஃபீட் 40 ஃபீட்னா ப்ராடர் டிரைவேஸ் உங்களுக்கு. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் இருக்குது, நல்ல ஸ்பேஸாக இருக்குது உங்களுக்கு. காலேஜ், ஸ்கூலு அப்படின்னு பார்த்தா உங்களை சுற்றி வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ வாட்டர் வந்து மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து 90 ஃபீட்டு 100 ஃபீட்டே தண்ணி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த சைட்டை பற்றி சொல்லியிருக்குங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னு சொன்னால் நீங்கள் கீழே ஸ்க்ராலில் நம்பர் கொடுக்குறாங்க, நம்பர்ஸ் இருக்குது, மொபைல் நம்பர்ஸ். அதில் கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறோம் உங்களுக்கு. வாட்ஸ்அப்பில் டீடைல்ஸ் அனுப்பிச்சு வைக்கணும், ஃபோட்டோஸு, வீடியோஸு, லேஅவுட் ஸ்கெட்ச் எல்லாம் கொடுக்குறோம். நீங்கள் வந்து பாருங்கள்.
இந்த செல்வி ஹில்வி கார்டன் யுஐடி காலேஜ் பக்கத்துல தாங்க லொகேட் ஆயிருக்கு. Thank you.